Hi friends, welcome back to A H L Maths. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் type four வந்து பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு சம்மு பிரின்சிபல் வந்து ஃபிஃப்டி டூ தௌசண்ட், அமௌண்ட் வந்து seventy nine thousand forty, time வந்து four இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும், ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பிரின்சிபல் அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு ரெண்டு அமௌண்ட் வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இதை பற்றி நான் ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க, புதுசாக பார்க்குறவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு இது பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக வந்து புரியும், ஓகேங்களா? வந்து ஃபஸ்ட்டு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து கண்டுபிடிக்கணும், ஓகேங்களா? ஸோ இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா வந்து amount equal to principal plus interest, ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ஃபார்முலா. ஸோ நம்ம வந்து என்ன கண்டுபிடிக்க போகிறோமோ அதை வந்து ஒரு சைடில் வந்து வச்சுக்கணும், ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம வந்து இன்ட்ரெஸ்ட் தான் வந்து கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ இன்ட்ரெஸ்ட்டை வந்து இந்த ரைட் சைடில் வந்து வச்சுக்கோங்க, ஓகேங்களா? மீதி வந்து லெஃப்ட் சைடில் இருக்கிறது அப்படியே தான் வந்து வரும். ஸோ இந்த அமௌண்ட் வந்து லெஃப்ட் சைடில் இருக்குது, இது அப்படியே தான் வந்து வரும், ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த பிரின்சிபல் வந்து ஈக்குவலுக்கு அதர் சைடு, அதாவது ரைட் சைட்லேருந்து லெஃப்ட் சைடு வந்து வரும் பொழுது ப்ளஸில் இருந்ததுன்னா மைனஸ் ஆகும், மைனஸில் இருந்ததுன்னா ப்ளஸ் ஆகும், ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இதுக்கு முன்னாடி எதுவுமே இல்லை அப்படின்னா ப்ளஸ் இருக்கிறதா அர்த்தம், ஓகேங்களா? ஸோ இந்த ப்ளஸில் இருக்கிறது ஈக்குவலுக்கு அதர் சைடு வரும்பொழுது மைனஸ் ஆகும், ஓகேங்களா? So minus amount minus principal equal to interest, ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம ஃபார்முலாவில் வந்து அமௌண்ட்டை வந்து சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஸோ அமௌண்ட்டோட வேல்யூ வந்து எவ்வளோ? Seventy nine thousand forty seventy nine thousand forty minus principal amount எவ்வளோ? Fifty two thousand. So fifty two thousand வந்து எழுதிக்கோங்க. ஸோ நைன் தௌசண்ட் ஃபார்ட்டிலேருந்து ஃபிஃப்டி டூ தௌசண்டை மைனஸ் பண்ணோன்னா நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வேல்யூ வந்து கிடச்சிரும், ஓகேங்களா? ஸோ இப்போ சைடில் வந்து மைனஸ் பண்ணலாம். Zero minus zero zero, four minus zero four, zero minus zero zero, nine minus two seven, seven minus five two. So twenty seven thousand forty rupees வந்து இன்ட்ரெஸ்ட், ஓகேங்களா? ஸோ எழுதியாச்சு, interest equal to twenty seven thousand forty. So next வந்து ஆரோட வேல்யூ வந்து கண்டுபிடிக்க போகிறோம், ஓகேங்களா? ஃபார்முலா வந்து S I equal to P N R divided by hundred, ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து நம்ம ஆர் தான் வந்து கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ நம்ம எது கண்டுபிடிக்க போகிறோமோ அதை வந்து ஒரு சைடில் வச்சுக்கணும், ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம ஆர் வந்து கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ ஆரை வந்து நம்ம ரைட் சைடில் வந்து வச்சுக்கலாம், ஓகேங்களா? ஸோ மீதி லெஃப்ட் சைடில் இருக்கிறதெல்லாம் வந்து அப்படியே தான் இருக்கும். ஸோ எஸ்ஐ வந்து அப்படியே தான் இருக்கும். ஸோ இப்போ இந்த ரைட் சைடில் இருக்கிறது ஈக்குவலுக்கு அதர் சைடு வந்து வரும்பொழுது, அதாவது ரைட் சைடில் இருக்கிறது லெஃப்ட் சைடுக்கு வந்து மூவ் ஆகும் பொழுது நமக்கு வந்து இங்கே இருக்கிறது ரெசிப்ரோக்கல் ஆகிடும், ஓகேங்களா? அதாவது மேலே இருக்கிறது கீழே வந்துடும், கீழே இருக்கிறது மேலே போயிடும், ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த ஹண்ட்ரட் வந்து மேலே போயிடும், பிஎன் வந்து கீழே வந்து வந்துடும், ஓகேங்களா? ஈக்குவலுக்கு அதர் சைடு வந்து வரும் பொழுது ரெசிப்ரோக்கல் ஆகிடும், ஓகேங்களா? தலைகீழ மாறிடும், ஓகேங்களா? ஸோ அப்போ S I into hundred divided by P into N, P into N, ஓகேங்களா? Equal to R. So இப்போ வந்து நம்ம ஃபார்முலாவில் வந்து சப்ஸ்டியூட் பண்ணலாம், ஓகேங்களா, அமௌண்ட்டை. ஸோ எஸ்ஐயோட வேல்யூ என்ன நம்ம வந்து இப்போ கண்டுபிடிச்சோம், டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் ஃபார்ட்டி, ஓகேங்களா? So twenty seven thousand forty into hundred divided by பியோட வேல்யூ என்ன, பிரின்சிபலோட வேல்யூ வந்து ஃபிஃப்டி டூ தௌசண்ட் இன்டு என்னோட வேல்யூ வந்து four. ஸோ இப்போ வந்து இதை நம்ம கேன்சல் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து இங்கே four இருக்குது, இங்கே டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் ஃபார்ட்டி இருக்குது. இது ரெண்டுமே வந்து டூ டேபிளில் கேன்சல் பண்ணலாம், ஓகேங்களா? four வந்து டூ டேபிள்ஸில் டூ டைம்ஸ் வந்து வரும். டூ டூஸ் are four, ஓகேங்களா? ஸோ அப்போ இங்கே டூ போட்டுக்கோங்க, ஃபோரை கேன்சல் பண்ணிவிட்டு டூ இருக்குது. டூ வந்து டூ டேபிள்ஸில் ஒன் டைம் வரும், two ones are two. Next digit வந்து செவன், செவன் வந்து டூ டேபிளில் டைரெக்டாக வராது. செவனை விட சின்ன நம்பர் வந்து சிக்ஸு, சிக்ஸு வந்து டூ டேபிளில் த்ரீ டைம்ஸ் வந்து வரும், ஓகேங்களா? Three twos are six. So இதை கேன்சல் பண்ணிவிட்டு இங்கே வந்து த்ரீ வந்து எழுதிக்கோங்க. So seven minus six remaining ஒன்று. ஸோ அந்த ரிமைனிங் ஒன்னை ஜீரோக்கு முன்னாடி போட்டுக்கோங்க, டென் ஆகிடும். ஸோ டென் வந்து டூ டேபிள்ஸில் ஃபைவ் டைம் வரும், டூ ஃபைவ் ஆர் டென், ஓகேங்களா? ஸோ இதை கேன்சல் பண்ணிவிட்டு ஃபைவ் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு four இருக்குது, four வந்து டூ டேபிளில் டூ டைம்ஸ் வரும், டூ டூஸ் are four, ஓகேங்களா? ஸோ இதையும் கேன்சல் பண்ணிவிடுங்க. லாஸ்ட்டு ஜீரோ இருக்குது, அந்த ஜீரோவை மேலே வந்து எழுதிக்கோங்க, ஓகேங்களா? Thirteen thousand five hundred and twenty into hundred divided by fifty two thousand into two. So இப்போ கேன்சல் பண்ணலாம். திரும்பவும் வந்து இங்கே டூ இருக்குது, இங்கே thirteen thousand five hundred and twenty இருக்குது. இது ரெண்டுமே வந்து டூ டேபிளில் கேன்சல் பண்ணலாம், ஓகேங்களா? டூ வந்து டூ டேபிளில் ஒன் டைம் வரும், டூ ஒன்ஸ் ஆர் டூ, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு டிஜிட் ஒன் இருக்குது, ஒன் வந்து டூவை விட சின்ன நம்பர். ஸோ ரெண்டு டிஜிட்டாக எடுத்துக்கோங்க. தேர்ட்டீன், தேர்ட்டீன் வந்து டூ டேபிளில் டைரெக்டாக வராது. தேர்ட்டீனை விட சின்ன நம்பர் வந்து டுவெல்லு, டுவெல் வந்து டூ டேபிளில் வந்து சிக்ஸ் டைம் வரும். Two six are twelve. So இதை கேன்சல் பண்ணிவிட்டு இங்கே சிக்ஸ் எழுதிக்கோங்க. ஸோ இங்கே வந்து தேர்ட்டீன் மைனஸ் டுவெல் ரிமைனிங் ஒன்று. அந்த ரிமைனிங் ஒன்னை வந்து ஃபைவ்க்கு முன்னாடி போட்டுருங்க. இது ஃபிஃப்டீன் ஆகிடும். ஸோ ஃபிஃப்டீன் வந்து நமக்கு டூ டேபிளில் டைரெக்டாக வராது. ஃபிஃப்டீனை விட சின்ன நம்பர் வந்து ஃபோர்டீன். ஃபோர்டீன் வந்து டூ டேபிளில் செவன் டைம்ஸ் வரும். Two sevens are fourteen. So அப்போ இதை கேன்சல் பண்ணிவிட்டு இங்கே வந்து செவன் எழுதிக்கோங்க. So fifteen minus fourteen remaining ஒன்று. ஸோ அந்த ரிமைனிங் ஒன்னை டூக்கு முன்னாடி எழுதிடுங்க, டுவெல். ஸோ டுவெல் வந்து டூ டேபிளில் சிக்ஸ் டைம் வரும். Two six are twelve. So இதை கேன்சல் பண்ணிவிட்டு சிக்ஸ் வந்து எழுதிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இங்கே ரிமைனிங் இன்னும் பேலன்ஸ் வந்து ஜீரோ இருக்குது. ஸோ அந்த ஜீரோவை மேலே எழுதிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இங்கே வந்து ஹண்ட்ரட் இருக்குது, இங்கே ஃபிஃப்டி டூ தௌசண்ட் இருக்குது. ஸோ இங்கே ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணுங்கள், கீழே ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ ரிமைனிங் வந்து six thousand seven hundred and sixty இருக்குது, ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி இருக்குது. ஸோ இது ரெண்டுமே வந்து நம்ம டூ டேபிளில் கேன்சல் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ நம்ம கீழே எழுதி கேன்சல் பண்ணலாம். ஸோ வந்து இங்கேயே ஒரே இடத்துல பண்ணோன்னா கன்ஃபியூஷனாக இருக்கும், ஓகேங்களா? அதனால் கீழே எழுதி நான் வந்து கேன்சல் பண்ணுறேன். Six thousand seven hundred and sixty divided by five hundred and twenty, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு டிஜிட் ஃபைவ் எடுத்துக்கோங்க. ஃபைவ் வந்து டூ டேபிளில் டைரெக்டாக வராது. ஃபைவை விட சின்ன நம்பர் வந்து ஃபோரு. ஃபோர் வந்து டூ டேபிளில் ஃபோர் டைம்ஸ் வரும். Two twos are four. So cancel பண்ணிவிட்டு டூ எழுதிக்கோங்க. So five minus four remaining ஒன்று. அந்த ரிமைனிங் ஒன்னை வந்து டூக்கு முன்னாடி போட்டுக்கோங்க, டுவெல்லு. டுவெல் வந்து டூ டேபிள்ஸில் சிக்ஸ் டைம் வரும். Two six are twelve. So cancel பண்ணிவிட்டு சிக்ஸ் எழுதிக்கோங்க. ஸோ லாஸ்ட் டிஜிட் ஜீரோ இருக்குது, அந்த ஜீரோவை எழுதிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ மேலே கேன்சல் பண்ணலாம். சிக்ஸ் வந்து டூ டேபிள்ஸில் த்ரீ டைம் வரும். Two three are six. So next digit seven இருக்குது. செவன் வந்து டூ டேபிள்ஸில் டைரெக்டாக வராது. செவனை விட சின்ன நம்பர் வந்து சிக்ஸு. சிக்ஸ் வந்து டூ டேபிளில் த்ரீ டைம் வரும். Two three are six. So seven minus six remaining ஒன்று. ஸோ அந்த ரிமைனிங் ஒன்னை வந்து சிக்ஸுக்கு முன்னாடி எழுதுருங்க. சிக்ஸ்டீன் ஆயிடுச்சு. சிக்ஸ்டீன் வந்து டூ டேபிளில் எயிட் டைம் வரும். Two eights are sixteen. So cancel பண்ணிவிட்டு எயிட் எழுதிக்கோங்க. லாஸ்ட் டிஜிட் ஜீரோ இருக்குது, அந்த ஜீரோ வந்து போட்டுக்கோங்க மேலே, ஓகேங்களா? ஸோ திரும்பவும் இதை நம்ம டூ டேபிள்லேயே வந்து கேன்சல் பண்ணலாம். Three thousand three hundred and eighty divided by two hundred and sixty, ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு டிஜிட் வந்து டூ. டூ வந்து டூ டேபிளில் ஒன் டைம் வரும். Two ones are two. Six இருக்குது. சிக்ஸ் வந்து டூ டேபிளில் த்ரீ டைம் வரும். Two threes are six. So last digit zero இருக்குது, அந்த ஜீரோ அப்படியே எழுதிக்கோங்க. ஸோ மேலே வந்து ஃபஸ்ட்டு டிஜிட் த்ரீ இருக்குது. த்ரீ வந்து டூ டேபிளில் டைரெக்டாக வராது. த்ரீயை விட சின்ன நம்பர் வந்து டூ. டூ வந்து டூ டேபிளில் ஒன் டைம் வரும். டூ ஒன்ஸ் ஆர் டூ, ஓகேங்களா? So three minus two remaining ஒன்று. ஸோ அந்த ஒன்னை வந்து த்ரீக்கு முன்னாடி எழுதிக்கோங்க. தேர்ட்டீன். தேர்ட்டீன் வந்து டூ டேபிளில் டைரெக்டாக வராது. தேர்ட்டீனை விட சின்ன நம்பர் வந்து டுவெல்லு. டுவெல் வந்து டூ டேபிளில் வந்து சிக்ஸ் டைம்ஸ் வந்து வரும், ஓகேங்களா? So two six are twelve. Thirteen minus twelve remaining ஒன்று. அந்த ஒன்னை வந்து எயிட்டுக்கு முன்னாடி போட்டுக்கோங்க. ஸோ இப்போ எயிட்டீன் ஆயிடுச்சு. எயிட்டீன் வந்து டூ டேபிளில் நைன் டைம் வரும். டூ நைன்ஸ் ஆர் எயிட்டீன், ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் டிஜிட் ஜீரோ இருக்குது, அந்த ஜீரோவுமே மேலே போட்டுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து thousand six hundred and ninety by hundred and thirty இருக்குது. ஸோ கீழே ஒரு ஜீரோ மேலே ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து hundred and sixty nine by thirteen இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம டிவைட் பண்ணலாம் சைடில். Hundred and sixty nine divided by thirteen, ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு டிஜிட் வந்து ஒன் இருக்குது. ஒன் வந்து தேர்ட்டீனை விட சின்ன நம்பர். ஸோ ரெண்டு டிஜிட்டாக எடுத்துக்கோங்க. சிக்ஸ்டீன். சிக்ஸ்டீன் வந்து தேர்ட்டீன் டேபிளில் வந்து டைரெக்டாக வராது. சிக்ஸ்டீனை விட சின்ன நம்பர் வந்து தேர்ட்டீன், ஓகேங்களா? சிக்ஸ்டீன் டூ ஜார் எடுத்தோன்னா வந்து ஜாஸ்தி ஆகும். Sixteen two are two three are six, two one are two, twenty six வந்து வருது. ஸோ இங்கே சிக்ஸ்டீன் தான் இருக்குது. ஸோ அப்போ நம்ம ஒன் டைம் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? So thirteen one are thirteen, ஓகேங்களா? Sixteen minus thirteen remaining three, ஓகேங்களா? ஸோ த்ரீ வந்து தேர்ட்டீனை விட சின்ன நம்பர். ஸோ மேலே இருக்க நம்பரை வந்து டவுன் பண்ணுங்கள். தேர்ட்டி நைனு. தேர்ட்டி நைன் வந்து நமக்கு தேர்ட்டீன் த்ரீ ஜார் வந்து வரும். Three three are nine, three one are three. So three times வந்து தேர்ட்டி நைன் வந்து வருது, ஓகேங்களா? So thirty nine minus thirty nine zero. So நம்மளோட ஆன்சர் வந்து ஆரோட வேல்யூ வந்து R equal to thirteen percentage, ஓகேங்களா? ஆரோட வேல்யூ வந்து தேர்ட்டீன் பர்சன்டேஜ். நான் சொல்லிக் கொடுக்குற விதம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னோட வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.